வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த தவெக கட்சி தலைவர் விஜய், முழு அரசியல்வாதியாக மாறிய நடிகர் விஜய் அதிர்ச்சியில் திமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடினார். இதனை முன்னிட்டு அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடிகரும் thamilaga vetri kazhagam த்தின் தலைவருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் நடிகர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருக்கிறார். தவெக கட்சியின் தலைவர் நடிகர் விஜயின் இந்த செயலை அதிமுக தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்று விஜய் அவர்களுக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக நன்றி தெரிவித்து வருகின்றனர். சமீப நாட்களாகவே தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இது போன்ற அரசியல் தலைவர்களின் பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் விஜய் அவர்கள் மரியாதை நிமித்தமாகவே வாழ்த்து தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. இருப்பினும் அதிமுக தொண்டர்கள் இதனை மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் இது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியதில் எங்களுக்கு மகிழ்ச்சி என்றும், அவர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை போல் தான் சம்பாதித்த பணத்தை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து செய்கிறார் என்றும் செல்லூர் ராஜு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அரசியல் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அவர்களது பிறந்தநாள் அன்று மரியாதை நிமித்தமாக அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து வரும் தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.